இது எதனால் இப்படி ப்ளீடிங் அதிகமாக போகுதுன்னு நம்ம பார்த்துக்கிறது நல்லது. வயசு எவ்வளோ?
நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு.
ம்.
இந்த ஸ்கேன் வேணும்னா இப்போ பார்த்துக்கோங்க.
ம்.
இந்த பீரியட்ஸ் வந்து ரெகுலர் பண்ணணும்னா எனக்கு வந்து மாத்திரை இருக்கும்.
ம். ம்.
இருபத்தொரு மாதம் அட்டையில் இருக்கும்.
ம்.
அது சாப்பிட்டீங்கன்னா ப்ளீடிங் வந்து கண்ட்ரோல் ஆகும். அது தனியாக இல்லை. இது வந்து இப்போ அனிமிக் சரியாகிறதுக்கு ரத்த சோகத்தில் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் அதுக்காக இது வந்து ஃபிஃப்த் டேலேருந்து daily one tablet for twenty days.
ம். ஆ.
இந்த அட்டையிலே இருபது நிமிஷம் ஃபிஃப்த் டேயே போட்டுருக்கோம்.
ம்.
ரொம்ப அதிகமாக இருந்தால் ஃபோர்த்து டே போட்டோம். பீரியட்ஸ் வந்தவுடனே ஃபிஃப்த் டேக்குள்ளே நின்றுச்சுன்னா ஓகே, நிற்கலைன்னா இன்னொரு அட்டை ஃபிஃப்த் டேலேருந்து திரும்பி நான் ரெண்டு மாதம் போட்டிங்கன்னா அந்த ப்ளீடிங் கண்ட்ரோல் போட்டு நிற்கலைன்னா அந்த அந்த.
ம்.
நான் லாஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோவில் விருப்பப்பட்டவங்க பண உதவி செய்யுங்கன்னு போட்டிருந்தேன். எனக்கு உதவி செஞ்சவங்களுக்கும் உதவி செய்யணும்னு நினச்சவங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்து எனக்காக சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ஒரு சிஸ்டர் சொல்லி தான் நான் அந்த கிளினிக்கு போனேன். அவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர், நாற்பத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. டாக்டரை பார்த்தேன். போன உடனே என்னோடய விஷயத்த சொன்னேன், எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. வந்து ஹீமோக்ளோபின் வந்து ஃபோர் பாயிண்ட் சிக்ஸுக்கு போயிடுச்சு, ஹெவி ப்ளீடிங் இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். எனக்கு வாந்தி மயக்கம்லாம் வருதுன்னு சொன்னேன். யூரின் வந்து நல்லா போகுதான்னு கேட்டாங்க. யூரின் வந்து நல்லா போகலை, ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக தான் போகுது அப்படின்னு சொன்னேன். நீங்கள் ஃபஸ்ட்டு போய் யூரின் டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இல்லை, ஒருவேளை இவங்க தப்பாக எதுவும் புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு நினச்சிட்டு நானே நினச்சிட்டு இல்லை இல்லை டாக்டர், எனக்கு நாற்பத்தி மூணு வயசாகுது, ரெண்டு பசங்க இருக்காங்க அப்படின்னு வேறு சொல்லிட்டேன். அதுக்கு டாக்டர் மறுபடியும் இல்லை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாங்க. ஏன்னா நான் நினச்சேன் ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுவாங்க போல், வயிற்றை தான் பார்ப்பாங்கன்னு நான் நினச்சிட்டு போனேன். அதனால தான் அந்த மாதிரி எனக்கு குழப்பமாச்சு. அதுக்கப்புறமா லேப் எங்கே இருக்குன்னு கேட்டு எடுத்தேன். அந்த லேப்லேயே கேட்டேன், ஏன் எழுதி கொடுத்துருக்காங்க, என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு. இது மஞ்சள் காமாலைக்கு எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. மஞ்சள் காமாலையா? அச்சச்சோ, கமெண்ட்ல வேற ரெண்டு பேர் கண்ணு மஞ்சளாக இருக்குன்னு வேற சொன்னாங்களே, எதுக்கு இப்படி எழுதுனாங்கன்னு அங்கேயே லேப்லேயே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு. ஏதாவது ப்ராப்ளம்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். ஆனால் ரிப்போர்ட்டில் வந்து மஞ்சள் காமாலை இல்லை அப்படின்னு வந்துருச்சு, ஆப்சண்ட்டுன்னு. அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டை கொண்டு போய் அவங்க டாக்டர்கிட்ட கொடுத்தேன். பசங்க ரெண்டு பேரையும் வீட்டில் விட்டுட்டு நான் மட்டும்தான் போயிருந்தேன். சின்ன பையனை பெரிய பையன் பார்த்துக்கட்டும் அப்படின்றதுக்காக எதனால் ஹெச்பி கம்மியாக இருக்குன்றது நம்ம ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கேயே அந்த சின்ன கிளினிக்லேயே ஸ்கேனும் எடுக்கிறாங்க.
வயிற்றுல கை வச்ச உடனே நான் இந்த இடத்துல வலி இருக்குன்னு சொன்னேன். இங்கே கட்டி இருக்குது, அதனால தான் வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்டில் என்ன வந்திருக்குன்னா பல்கி யூட்ரஸ், அதுக்கப்புறம் ஃபைப்ராய்டு கட்டி thirteen point two into two point seven centimetre இருக்குன்னு சொன்னாங்க. அதாவது இது ரொம்ப ஸ்மால் இல்லை, மீடியம், ஆனால் லார்ஜ் கிடையாது. அதனால் பிரச்சனை இருக்காது. ஆனால் கட்டி இருந்தால் ப்ளீடிங் வந்து ஹெவியாக தான் போகும். இந்த ஹார்மோன் சேஞ்சஸ்க்கான அந்த டேப்லெட் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் அதெல்லாம் போட்டோன்னா நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு டாக்டர் சொன்னாங்க. நான் எடுத்த அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன்ல, நீங்கள் பார்த்துக்கங்க. நான் ஆல்ரெடி கட்டி இருக்குன்னு எனக்கு முன்னாலே தெரியும். ஏன்னா ஸ்கேன் வந்து லாஸ்ட்டாக எடுத்தப்போ அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. அடினோமயோசிஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸ்கேன் எடுத்ததுக்கப்புறம் டாக்டர்கிட்ட நான் ஒன்று சொன்னேன், பிளட்டு மட்டும் என்னால் ஏற்ற முடியாது, அதுக்கு பதிலாக வந்து வேறு என்ன ஆப்ஷன் இருக்கோ அதை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, பிளட்டு ஏற்றுனா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒருவேளை உங்கள் உங்கள் சொந்தம் உங்கள் ஜீனில் இருக்கிறவங்க ஏற்றுனா பிரச்சனை கிடையாது, வேறு யாரோட பிளட்டையோ ஏற்றுனா நிறைய அதில் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரும். ஏற்கனவே உங்களுக்கு நிறைய உடம்புல பிரச்சனை இருக்குது, இதை ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை மைண்டில் வச்சுட்டு தான் நான் டாக்டர்கிட்ட அப்படி சொன்னேன். எனக்கு மருந்துகள்லேயே அதை சரி பண்ணுறதுக்கு முடியுமான்னு பாருங்கள் டாக்டர், நான் வீட்டில் தான் இருந்து பார்க்க போகிறேன். இந்த ஒன் மந்த் என்னை நான் கேர் பண்ணிக்கிறேன், ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த ப்ளீடிங் வந்து கண்ட்ரோல் ஆகிறதுக்கான டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுங்க, அது கண்ட்ரோல் ஆயிடுச்சுனாலே ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொன்னேன். நான் எதுக்காக வீட்டில் இருந்து அதை நான் சரி பண்ணிடலான்னு நான் நம்பினேன்னா, என்னோடய பையனுக்கும் நிறைய health இஷ்யூ இருந்ததில்ல, நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுத்தப்போ கொஞ்சம் அவனுக்கு நிறைய சேஞ்சஸ் கிடச்சிது. அதனால் நம்மளும் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக சரியாயிரும் அப்படின்னு நினச்சேன். அனிமியாக்கு, ப்ளீடிங் கண்ட்ரோலுக்கு இதுக்கெல்லாம் வந்து டேப்லெட் கொடுத்தாங்க. ஓ, இந்த டேப்லெட்டை கண்டினியூ பண்ணுங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது சேஞ்ச் இருக்கான்னு பாருங்கள், அப்படி இல்லைன்னா அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு நான் வந்துட்டேன். வரப்போ இந்த பேரிச்சம்பழமும் பையனுக்கு மருந்துகளும் காலியாயிருச்சு, அவனுக்கும் வாங்கிக்கிட்டேன், எனக்கு மருந்துகளும் வாங்கிட்டேன். காஞ்ச திராட்சை சாப்பிட்டு சொன்னாங்க, முருங்கைக்கீரை, பீட்ரூட்டு, நெல்லிக்காய், இந்த மாதிரி முக்கியமான ஹெச்பி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான இதெல்லாம் சொன்னாங்க. இந்த மே மாதம் ஃபுல்லாக நான் ரெஸ்ட்டில் தான் இருக்கிறேன். இதில் நான் ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிடுறேங்க. சரி பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறமா ஜூன் ஃபஸ்ட்லேருந்து வேலைக்கு நான் போயிடுவேன். இன்னும் ஃபோர் டேஸில் பையனுக்கு என்சைம் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போகணும். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்கிறதுனால என்னால் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியாது. அவனை வந்து நான் அந்த இந்த வாரம் கூட்டிகிட்டு போகணும். என்னையும் மருந்துகள் மூலமாகவே சரி பண்ணிக்கணும்னு நினச்சேன். கர்ப்பப்பையை எடுக்கணும் அப்படின்னு மற்ற ஹாஸ்பிட்டலில் சொல்லுவாங்க, ஆனால் இவங்க அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை எனக்கு இந்த ஒரு மாதத்தில் ரிசல்ட் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அந்த டாக்டரை போய் நீங்களும் பாருங்கள். ஏன்னா கர்ப்பப்பையை எடுக்கணும்னு தான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறாங்க. இந்த மெடிசன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து எவ்வளோ கரெக்டாக இருக்கும்னு உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால் இதை பற்றி சொல்லுங்கள், உங்களோட ஒப்பீனியன்னு சொல்லுங்கள். இந்த தேர்ட்டியத் வரைக்கும் வேலைக்கு போயிடலான்னு தான் நினச்சேன். ஆனால் அது பேலன்ஸ் பண்ண முடியலைங்க. நேற்றுக்கு முந்தின நாளே டெஸ்க்லேயே படுத்திருந்தேன். நிமிர்ந்து உட்கார முடியல. ஏன்னா கண்ணெல்லாம் போதையில் இருக்கிற மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கா. அதனால தான் நான் வீட்டில் இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னொன்று, நீங்கள் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணதுனால உங்களோட உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சில பேருக்கு வாட்ஸ்அப்பில் நான் அனுப்பி வச்சேன் இந்த ரிப்போர்ட்டை. அவங்க சொன்னாங்க, எப்படி பிளட்டு ஏற்றாமல் அனுப்புனாங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த எனக்கு தெரியாதுங்க. ஒருவேளை இப்போ இந்த மாதிரி ஹெச்பி வந்து கம்மியாக இருந்தால் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் இருந்தால் உடனே பிளட்டு ஏற்றணும்னு சொல்லுவாங்கன்றது தெரியல. ஆனால் இவங்க வந்து அதுக்கான டேப்லெட்டு தான் கொடுத்தாங்க. நான் சொன்னதுக்காக அந்த மாதிரி பண்ணாங்க. எனக்காக உதவி செஞ்சவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.